எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. டின்னருக்கு எப்போவுமே ஒரே மாதிரி சாப்பிட்டு போர் அடிக்குதா? அப்போ இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான டின்னர் காம்போ ரெசிபிஸ் பார்க்கலாம் வாங்க. நல்ல சூடாக சாஃப்டான ஃபுல்காஸோட ஒரு அருமையான urulai kilangu masala கறி, செம்ம காம்பினேஷன். ஸோ வாங்க அது ரெண்டுமே எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இதுக்கு தேவையான தயிர் மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு சின்ன பவுலில் 4 டேபிள் ஸ்பூன் தயிர், 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள், 2 டீஸ்பூன் தனியாத்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கசூரி மேத்தி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இந்த மசாலா கொஞ்சம் திக்காக இருந்தால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. தயிர் மசாலா தயாராகிடுச்சு, தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு அகலமான கடாயில் 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் சூடானதும் இதில் 1 டீஸ்பூன் சீரகம், 2 டீஸ்பூன் பச்சை மிளகாய் இஞ்சி பூண்டு விழுது, இதெல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. உங்களுக்கு இவ்வளோ எண்ணெய் வேண்டாம்னா நீங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஆனால் மசாலா எல்லாம் இப்படி எண்ணெயில் வறுப்பட்டாதான் நல்லாயிருக்கும். மசாலா நல்லா வறுப்பட்டதும் பொடுசாக நறுக்குன 3 பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. வெங்காயம் வறுப்பட்டதும் 4 தக்காளியிலேருந்து எடுத்த விழுதை சேர்த்து கலந்து விடுங்க. தக்காளியில் இருக்கிற தண்ணி எல்லாம் வற்றி எண்ணெய் பிரிகிற வரைக்கும் வேக விடுங்க. பாருங்க, தக்காளி நல்லா வதங்கியிருக்கு. பச்சை வாசனை எல்லாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ ஸ்டோவை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தயிர் கலவையை சேருங்க. நல்லா கலந்து விட்டு 1/4 கப் தண்ணி ஊற்றி கடாயை மூடி ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடுங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. மசாலா நல்லா வாசனையாக கொதிச்சு வந்துட்டு இருக்கு. இப்போ ஸ்டோவை ஆஃப் பண்ணிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். ஒரு கடாயில் 2 கியூப் வெண்ணெயை சேர்த்து வெண்ணெய் உருகுனதும் நீல வாக்கில் மெலிசா நறுக்குன ஒரு வெங்காயம் சேர்த்து வதக்குங்க.
அடுத்து நீல வாக்கில் நறுக்குன ஒரு பச்சை குடமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இங்கே 3 உருளைக்கிழங்க வேக வச்சு தோல் எடுத்துட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்க்கிறேன். ஸ்டோவை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்டோவை ஆஃப் பண்ணிட்டு இந்த வதக்கின இன்க்ரீடியன்ஸை வெங்காயம் தக்காளி மசாலாவில் சேர்த்துடலாம். ஸ்டோவை ஆன் பண்ணி மெதுவாக கலந்து விடுங்க. டாபா ஸ்டைலில் இந்த ஆலு புன்னா ரெடி ஆகிட்டே இருக்கு. உருளைக்கிழங்கு பிடிச்சவங்க எல்லாருக்கும் இந்த ரெசிபி ரொம்ப பிடிக்கும். நான் இங்கே 1/4 கப் தண்ணி ஊற்றி கலந்து விட்டு மூடி ஒரு 3 நிமிஷம் கொதிக்க விடுறேன். கடைசியாக கொஞ்சம் நறுக்கண கொத்தமல்லியை தூவி கலந்து விட்டு இறக்கிடுங்க. டேஸ்டியான இந்த ஆலு புன்னா ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பிடிச்ச ரோட்டி இல்லைன்னா சப்பாத்தியோட சர்வ் பண்ணுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். phulka பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதில் 1 டீஸ்பூன் உப்பு போடுங்க. உப்பு போட்டதும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சுடு தண்ணியை சேர்த்து பிசைய ஆரம்பிக்கலாம். தண்ணி ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, மிதமான சூடில் இருக்கணும். சுடு தண்ணி சேர்க்கறதுனால phulka ரொம்ப சாஃப்டாக வரும். இப்போது இதை 10 நிமிஷத்துக்கு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மாவு நல்லா சாஃப்டாகிடுச்சு. இப்போது இதை ஒரு ஈரத்துணியில் மூடி 30 நிமிஷத்துக்கு ஊற விடுங்க. 30 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மாவு நல்லா லைட்டாக, நல்லா ஈரமாக, நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. இதை இன்னும் 2 நிமிஷத்துக்கு நல்லா பிசைங்க. அடுத்து மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கோங்க.
மாவை உருட்டி வச்சாச்சு. இப்போ நம்ம தேய்க்க ஆரம்பிக்கலாம். அதுக்கு சப்பாத்தி கல்லில் கொஞ்சம் மாவை தூவி உருட்டின மாவை வச்சு இந்த மாதிரி ஃப்ளாட்டாக்கி தேய்க்க ஆரம்பிங்க. உங்களுக்கு ரவுண்டாக தேய்க்க வரலன்னா நீங்கள் ஒரு ரவுண்ட் ஷேப் மூடியை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். மாவு ரொம்ப மெலிசாவும் தேய்க்கக்கூடாது, அதுக்காக ரொம்ப திக்காகவும் தேய்க்கக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி தேய்க்கணும். அடுத்தது ஒரு தவா வச்சு கல் சூடானதும் அதில் தேய்ச்ச மாவை போடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்ச நேரம் வேக விடுங்க. மேல் பக்கம் ஸ்லைட்டாக பபிள்ஸ் வர ஆரம்பித்ததும் அடுத்த பக்கம் திருப்பி போடுங்க. இப்போ எடுத்துட்டு நேராக அடுப்பில் வைங்க. அடுப்பில் வைக்கும்போது எந்த பக்கம் கொஞ்ச நேரம் வேக வச்சோமோ அந்த சைடு கீழ்ப்பக்கம் இருக்கிற மாதிரி வைங்க. ஒரு பக்கம் உப்பி வந்ததும் அடுத்த பக்கம் திருப்பி போடுங்க. உடனே அடுப்புலேருந்து எடுத்துருங்க. ஸோ அருமையான phulka ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் இப்படியே சர்வ் பண்ணலாம், இல்லைன்னா கொஞ்சம் மேலே நெய் ஊற்றி கூட சர்வ் பண்ணலாம். பிரமாதமான டின்னர் காம்போ பார்த்தீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ரெண்டுமே நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி ரசித்து ரசித்து சாப்பிடுங்க.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி Home Cooking Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop.homecookingshow.in.